வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உயிர்கொள்ளும் டெங்கு பொதுமக்கள் அவதானம். மழையோடான காலநிலை 92,471 பேர் பாதிப்பு. ஜனாதிபதி நிதியத்தின் பிரதேச மட்டத்திலான சேவைகள் எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் ஆரம்பம். ரஷ்யாவை நோக்கி ட்ரோன் தாக்குதல் நடத்திய உக்ரைன். 2024 ICC T20 அணியில் சேர்க்கப்பட்டுள்ள சமரி மற்றும் வனிந்து. இனி விரிவான செய்திகள். டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இந்த மாதம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 3650 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 3 வாரங்களில் மாத்திரம் டெங்கு நோயினால் 2 பேர் உயிரிழந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகளவான நோயாளர்கள் மேல் மாகாணத்திலே பதிவாகியுள்ளனர். கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். நிலவும் மழையூடான காலநிலை காரணமாக மழைநீர் தேங்கி நிற்கும் இடங்களில் நுளம்புகள் பரவும் விகிதம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகவே டெங்கு நோய் தற்போது அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். நிலவும் மழையோடான காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் 27,751 குடும்பங்களை சேர்ந்த 92,471 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 320 வீடுகள் பகுதியளவில் சேதமாகியுள்ளதாகவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் நாட்டில் உள்ள 73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 48 நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி நிதியத்தின் பிரதேச மட்டத்திலான சேவைகள் எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மக்களுக்கு பயனுள்ள சேவையை வழங்கும் நோக்கில் இந்த வேலை திட்டம் எதிர்வரும் அலரி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. கொழும்பில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி நிதிய அலுவலகத்தின் சேவைகளை நாடளாவிய ரீதியில் உள்ள 361 பிரதேச செயலக அலுவலர்களிலும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
5 பிரதேச செயலகங்கள் தெரிவு செய்யப்பட்ட இது தொடர்பில் முன்னோடி திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 7ஆம் திகதி முதல் இந்த திட்டத்தை நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கும் வகையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற இணையம் மூலமான கலந்துரையாடலின் போதே இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. ஜனாதிபதி நிதியத்திற்கு புதிய டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வலையமைப்பு வேலை திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் ஊடாக மக்களுக்கு மிகவும் வினைத்திறன் மற்றும் பயனுள்ள சேவையை வழங்குவதற்காக செயலாற்றி வருவதாக ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் தாக்குதல் நடத்தியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் 121 ட்ரோன்களை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் மெஸ்கோ நகரை குறிவைத்து குறித்த ட்ரோன்கள் ஏவப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ரியாசான் மற்றும் மெஸ்கோ உட்பட 13 பிராந்தியங்களில் இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இனி விளையாட்டு செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் பேரவையினால் இன்று வெளியிடப்பட்ட 2024ஆம் ஆண்டுக்கான ICC மகளிர் சர்வதேச T20 அணியில் இலங்கை அணியின் சமரி அத்தபத்து பெயரிடப்பட்டுள்ளார். இந்த அணியில் கடந்த வருடம் மகளிர் சர்வதேச T20 cricket போட்டிகளில் அற்புதமான ஆற்றல்களை வெளிப்படுத்தியவர்களும் மகளிர் T20 உலக கிண்ண போட்டியில் பிரகாசித்தவர்களும் பெயரிடப்பட்டுள்ளனர். அதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான ICC ஆண்டின் T20 அணியில் வனிந்து ஹசரங்காவும் இடம்பெற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.